ஐயா வணக்கம்.
ஆமா, வணக்கம்.
அகத்துல வந்து நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்றது புரிஞ்சிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறமும் பயம், கோவம், வருத்தம் எல்லாமே வரும். இருந்தாலும் அங்க நம்மளுக்கு வேலை இல்லை,
ம். ம்.
வெளியில ஏதாவது வேலை இருந்தா செய்யலாம் அப்படின்றது புரிஞ்சிடுச்சு.
ம். ம்.
இப்போ மன ஆரோக்கியத்துக்கு வந்து நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அது வந்து இயற்கையான தானியங்கி இயக்கம், அது ஆறு மாதிரி ஓடிட்டே இருக்கு அப்படின்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் தியானம் அவசியமா?
ம். ம். தேவையில்ல, தேவையில்ல, தேவையில்ல. தியானம் தேவையில்ல.
ஏன்னா இத்தனை நாளா நான் தியானம் ஒரு 6 வருஷமா வந்து ரமண மகரிஷி தியானம், ஆனாபானசதி தியானம் அந்த மாதிரி வந்து 6 வருஷமா மனசை அமைதியா வச்சுக்கணும், அந்த நத்திங்னஸ்லயே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ மன அமைதிக்காக தான் தியானம், அப்புறம் கடவுள் வழிபாடு எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன்.
ம். சரி. சரி, சரி. அதுக்காக தேவையில்ல. அதுக்காக தேவையே இல்லை.
ம் சரி. ம்
இது சிலவங்க தேவையில்லாம நெகட்டிவ் தாட்ஸ்லயே மூழ்கிடுறாங்க பாத்தீங்களா?
ம் ம்
ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருது, அந்த தாட்டையே அதே நினைச்சு நினைச்சு அதே ஒரு தியானமா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் ஆமா
அந்த தியானத்தினால தேவையில்லாத ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா ஆமா.
அதனால இப்ப நாம தியானமே தேவையில்ல. ஆனா தப்பா தியானம் பண்றதை விட தப்பா தியானம் பண்றதை விட பண்றதா இருந்தா நல்ல தியானமா பண்ணுங்க, இல்ல ஒரு தியானமே வேண்டாம்னு சொல்றோம்.
ம் ம் நல்லதுக்காக பண்ணலாம்.
மனசு வந்து கொஞ்சம் கோஆபரேட்டிவா இருந்துன்னு சொன்னா நம்ம செய்யற வேலை கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக வேலைகள் செய்யறதுக்காக சில தியானங்கள் வந்து சகஜ தியானம் தான் பண்ண சொல்றோம்.
சரி.
நீங்க உட்கார்ந்து ஒரு நல்ல எமோஷனை கிரியேட் பண்ண சொல்றோம்.
ம் ம் சரி சரி
நீங்க செய்யற வேலையை வந்து தியானமா பண்றது எப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குறோம்.
சரி. நன்றி நன்றி.
ஓகேம்மா.